ஒரு ஊரில் ஓர் உப்பு வியாபாரி வாழ்ந்து வந்தான் அவன் தன்னுடைய தேவைக்காக ஒரு கழுதை வளர்த்து வந்தான் ஒரு நாள் உப்பு வியாபாரி வழக்கம் போல கழுதையின் முதுகில் உப்பு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு வியாபாரத்திற்கு கிளம்பிச் சென்றான் வழியில் உள்ள ஆற்றை கழுதை கடந்தபோது எதிர்பாராமல் கழுதையின் கால்கள் வழுக்கிவிட்டது எனவே கழுதை தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்துவிட்டது கழுதை தவறி விழுந்ததால் அதன் முதுகிலிருந்த உப்பு மூட்டை நனைந்துவிட்டது கழுதையை வியாபாரி மெல்ல தூக்கிவிட்டான் ஆனால் நீரில் மூழ்கியதால் உப்பு மூட்டை நனைந்ததல்லவா அது ஒரு சில நிமிடத்தில் அப்படியே தண்ணீரில் கரைந்து பாதி மூட்டையாகிவிட்டது எனவே கழுதை முதுகிலிருந்த உப்பு மூட்டை வெறும் சாக்கு போல எடையில்லாதபடி ஆகிவிட்டது ஆஹா என்ன ஆச்சரியம் இப்போது கழுதை முதுகில் சுமையே தெரியவில்லை கழுதைக்கு மிகுந்த சந்தோஷம் ஆனால் வியாபாரிக்கு பெரிய நஷ்டம் உப்பு வியாபாரியும் உப்பு வியாபாரம் செய்ய வழியில்லாமல் கழுதையை ஓட்டிக்கொண்டு வீட்டிற்கு திரும்பினான் மறுநாளும் வழக்கம்போல வியாபாரி உப்பு வியாபாரத்திற்கு கிளம்பினான் கழுதை முதுகிலிருந்த உப்பு மூட்டை கழுதைக்கு கனமாக இருந்தது கழுதை மெல்ல நடந்து ஆற்றுப்பாலம் அருகே வந்தது திடீரென அதற்கு முந்தைய நாள் நினைவு வந்தது எனவே மெல்ல தடுமாறுவது போல செய்து சற்றென்று ஆற்றுக்குள் விழுந்தது அடுத்த நிமிடம் கழுதை முதுகிலிருந்த உப்பு மூட்டை நீரில் கரைந்துவிட்டது என்றும் கழுதைக்கு முதுகில் சுமையில்லாது போய்விட்டது கழுதை தனது தந்திரத்தால் தொடர்ந்து இதையே செய்து வந்தது இதனால் தினமும் வியாபாரத்திற்கு போக முடியாமல் வியாபாரி தொடர்ந்து சிரமம் கொண்டான் அவனுக்கு மெல்ல மெல்ல கழுதையின் தந்திரம் புரிந்தது எனவே அதற்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க நினைத்தான் அன்று கழுதை முதுகில் வழக்கம் போல உப்பு மூட்டையை ஏற்றவில்லை வியாபாரி மாறாக பஞ்சு நிறைந்த ஒரு சாக்கு மூட்டையை கழுதை முதுகில் ஏற்றினான் கழுதை வழக்கம் போல ஆற்று பாலத்தின் அருகே வந்தது எதிர்பாராமல் கால் தடுமாறுவது போல தடுமாறி ஆற்றுக்குள் விழுந்தது மூட்டையில் இருந்த பஞ்சு நீரில் நனைந்தது அட கஷ்டமே கழுதையின் இருந்த பஞ்சு மூட்டை முன்பை விட அதிகமாக கனத்தது கழுதையும் மிகவும் கஷ்டப்பட்டு ஆற்றைக் கடந்து கரைக்கு வந்து சேர்ந்தது தனது ஏமாற்று வேலை இவ்வளவு நாள் தன்னை காப்பாற்றி வந்த வியாபாரிக்கு தெரிந்துவிட்டதை எண்ணி வெட்கப்பட்டது இனி நேர்மையாக நடக்க முடிவெடுத்தது நாமும் நம்மை நம்பியவர் நம்பாதவர் யாரையும் ஏமாற்றக்கூடாது